من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வினுடைய அன்பும் கிருபையும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான சகோதரர்களே, வாரா வாரம் நாங்கள் அல் குர்ஆன் சுன்னா சொல்லுகின்ற செய்திகளை படித்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய நற்சிந்தனையினூடாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறிய உபதேசம் சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய ஒரு ஹதீஸினை பார்ப்பது சிறந்ததாக இருக்கும் என கருதுகின்றேன். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான இறைநேசர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துக்கு ஏற்ப சந்தர்ப்பங்களுக்கு ஏற்ப தனது பாசறையில் வளர்க்கப்பட்ட நபிமார்களுக்கு நபித்தோழர்களுக்கு உபதேசம் செய்வதுண்டு, பல எச்சரிக்கைகளை செய்வதுண்டு, அல்லாஹினுடைய ஏவல்களை செய்வதுண்டு. அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி வந்திருக்கின்றது. புகாரியிலே சொல்லுகின்றார்கள், கால அவுசானி ஹலீலி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிசலாசின் சியாமு சலாசத்தி ஐயாம் மின் குல்லி ஷஹர் வ ரகாத்தை அல்-துஹா வ அன் ஊத்திர கபல அன் அனாம. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விடயங்களை கொண்டு எனது எனக்கு உபதேசம் செய்வதாக, வசியத்து செய்வதாக செய்ததாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, முதலாவது செய்தியாக அல்லாஹுடைய தூதர் வசியத்து செய்த முதலாவது செய்தி என்னவென்றால், சியாமு சலாசத்தி ஐயாம் மின் குல்லி ஷஹர், ஒவ்வொரு மாதத்திலும் மூன்று நாட்கள் நோன்பு நோற்பதை நீ கடைபிடித்துக் கொள் என்றவாறு சொல்லு சொல்லுகின்றார்கள். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களுக்கு இந்த மாதத்திலே மூன்று நோன்பு எங்களுக்கெல்லாம் தெரியும். வாரத்தில் நோட்கின்ற நோன்பு இருக்கின்றது, அதே போல மாதத்தில் நோக்கின்ற நோன்பு இருக்கின்றது, வருடத்திலே அல்லாஹு தாலா எமக்கு கடமையாக்கிய நோன்பு இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசியச் செய்த இந்த நோன்பை பொறுத்தவரையிலே உலமாக்கள் சொல்லுகின்றார்கள், இதிலே இந்த மூன்று எந்த மூன்று நாட்கள் நோன்பு நோற்பது சிறந்தது என்றால், ஐயாமுல் பீர் என்று சொல்லக்கூடிய மாதத்தில் நோன்பு நோக்கக்கூடிய அந்த பிறை பதிமூன்று, பதினான்கு, பதினைந்திலே நோக்கக்கூடிய இந்த நோன்பு சிறந்ததாக இருக்கும், நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என்ற செய்தியினை சொல்லுகின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த மூன்று நாள் நோன்பு என்பது மாதம் பூராக நோன்பு நோற்றவாறு அந்த நன்மை கிடைக்கக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு ஹதீஸ்களை நாங்கள் பார்க்க முடியுமாக இருக்கின்றது. எந்த அடிப்படையில் என்று சொல்லுகின்றார்கள் என்றால், எங்களுக்கு தெரியும், ஒரு நன்மை செய்து விட்டார், ஒரு நன்மை செய்து விட்டால் அல் ஹசனத்து பி அஷ்ரி அம்சாலிஹா, ஒரு நன்மையான காரியம் என்பது மூன்று பத்து பத்து மடங்கு நன்மைகளை எமக்கு தரும் என்பதாக எங்களுக்கு செய்திகளை நாங்கள் நபிகளாருடைய அந்த பொன்மொழிகளை பார்க்க முடியுமாக இருக்கின்றது. எனவே மாதத்தில் பிடிக்கின்ற இந்த மூன்று நோட்கள் மூன்று நோன்புகளும் மாதம் பூராக நோன்பு நோற்ற நன்மையினை பெற்று தரும் என்ற செய்தியினை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது உபதேசம்தான், இரண்டாவது வசியத்தான் வரகாத்தை அல்துஹா, இரண்டு ரகாத் லுஹா தொழுகை என்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசியத்தை செய்கின்றார்கள். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சூரியன் உதித்து சூரியன் உதித்து ஒரு ஈட்டியுடைய அளவு நிழல் வருகின்ற சூரியன் உதயமாகிய பிறகு இதனுடைய இந்த காலப்பகுதி நேரம் ஆரம்பமாகின்றது காலையிலே. எனவே இந்த இர இரண்டு ரகாத் துஹாவையும் அல்லாஹுடைய தூதர் நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய விடயம் என்று வசியச் செய்திருக்கின்றார்கள். மூன்றாவது செய்திதான் வ அன் ஊத்திர கபுல அன் அனாம, தூங்குவதற்கு முன்னர், நாங்கள் தூங்குவதற்கு முன்னர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அவர்கள் செய்த ஒரு விடயம்தான் வித்தர் தொழுகையில் ஈடுபடுவது என்ற செய்தியினை நாங்கள் இந்த ஹதீஸினூடாக பார்க்க முடியும். நாங்கள் இந்த வித்தர் தொழுகையினை சலாத்துல் லைல், சலாத்து தராவி, கியாமுல் லைல் என்ற அந்த சொற்களிலே நாங்கள் பயன்படுத்துகின்றோம். நோன்பு காலங்களிலே நாங்கள் அதிகமாக இதனை தொழுது வருகின்றோம். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்து வருகின்றது, அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்நாள் பூராக அவர்கள் ஒவ்வொரு நாட்களிலும் இந்த பதினொன்று ரக்காத்துக்கள் தொழாமல் அல்லாஹ்வுடைய தூதர் இருந்ததில்லை என்ற செய்திகளை எல்லாம் நாங்கள் பார்க்க முடியுமாக இருக்கின்றது. எனவே தூங்குவதற்கு முன்னர் இந்த வித்தர் தொழுகையினை இயலுமான அளவு, அது கடைசியாக ஒரு ரக்காத்தாக இருந்தாலும் சரி அல்லது மூன்று ரக்காத்தாக இருந்தாலும் சரி, ஒற்றை படையிலே இந்த தொழுகையினை தொழுமாறு அவர்களுக்கு வசியத் செய்தார்கள் என்ற செய்தியினை நாங்கள் பார்க்க முடியுமாக இருக்கின்றது. எனவே அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த மூன்று இபாதத்துக்களும் அல்லாஹ்வின் பக்கம் எம்மை நெருக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய, மார்க்கத்தை விட்டு எங்களை தூரமாக்காமல் நெருக்கத்தின் பக்கம் அழைக்கக்கூடிய ஒரு இபாதத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அந்த உபதேசங்களை எமது வாழ்விலும் கடைபிடித்து நடந்து நாளை மறுமையிலே சுவர்க்கத்தை அடைவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.